அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நாணுடைமை என்ற அதிகாரத்திலிருந்து ஆயிரத்தி பதிமூன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது உயிரெல்லாம் உடலை சார்ந்து இருக்கிறது. உடலை சார்ந்து இருக்காவிட்டால் அது உயிர் ஆவி ஆயிடும், ஆவி பேயின்னு சொல்லுவாங்க. அது ஒரு நம்பிக்கை. உயிர் உடலோடு இருக்கும்போதுதான் ஒரு மனிதன் என்று சொல்லுகிறோம், ஆண் என்று சொல்லுகிறோம், பெண் என்று சொல்லுகிறோம், குழந்தை என்று சொல்லுகிறோம், தாய் என்று சொல்லுகிறோம், தகப்பன் என்று சொல்லுகிறோம். அப்போ உயிரெல்லாம் உடலை சார்ந்தது. சரி, சால்புன்னு ஒரு வார்த்தையை சொல்றார் வள்ளுவர். சால்புன்னா என்ன? உயர்ந்த பண்பு. உயர்ந்த பண்பு என்ன? பிறருக்கு உதவி செய்யக்கூடிய பண்பு, பிறரை மதிக்கக்கூடிய பண்பு, பிறரை பிறரிடம் அன்பு செலுத்தக்கூடிய பண்பு, பிறரை நேசிக்கக்கூடிய பண்பு, பிறரை சமமாக பார்க்கக்கூடிய பண்பு. இதுதான் சால்பு. இந்த சால்பு என்ற ஒரு நன்மை தரக்கூடிய அந்த பொருளுக்கு எது அடிப்படை? நாணம்தான் அடிப்படை என்றார். உயிரெல்லாம் உடம்பை சார்ந்திருக்கிறது, சால்போ நாணத்தை சார்ந்திருக்கிறது. சால்பு என்பது மிக உயர்ந்த பண்பு. அது வந்து கல்வி, கேள்வி, அறிவும், ஒழுக்கம் ஆகியவற்றால் உருவாவதுதான் சால்பு. அந்த சால்பை உடையவர்கள் தான் சான்றோர்கள். என்ன பாருங்க, உயிரெல்லாம் உடம்பை சார்ந்தது, உயிரெல்லாம் உடலை சார்ந்தது. சால்பு என்கிற பண்பு நாணத்தை சார்ந்து இருக்கிறது அப்படின்றார். இப்ப நாணத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தர்றார் பாருங்க. ஊனை குறித்த உயிரெல்லாம், அதாவது உயிர் என்பது உடலை சார்ந்தது. ஊன்னா உடம்பு, ஊன்னா தசைன்னா தசை என்பது உடலை குறிக்கிறது. நான் என்னும் நன்மை குறித்தது சால்பு. நான் என்று சொல்லக்கூடிய நன்மை தரக்கூடியது எதை சார்ந்தது? சால்பு சார்ந்தது. சால்பு நாணத்தை சார்ந்தது. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? ஊனை குறித்த உயிரெல்லாம் நான் என்னும் நன்மை குறித்தது சால்பு. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.